அந்த விதி என்பதுதான் விதை. அந்த விதை என்பதுதான் அது எப்படியோ அதுபோல்தான் அவனுடைய உருவாக்கம் இருக்கும். எனக்கு ஒரு உருவம் வந்துருச்சு. இது எதப்படி வருது? இதுதான் விதை. நான் இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இது விதைப்படி வந்துருச்சு. இனி இதை வந்து நான் மாற்ற முடியாது. இந்த விதை பாருங்க, உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை கோடி மக்களுடைய கண் கருவிழி, கை ரேகை எல்லாம் என்ன ஆகுது? மாறுபடுது. அப்போ ஒவ்வொரு விதையுமே எப்படி இருக்கு? மாறுபட்டு இருக்கு. அதுதான் விதை. மற்றபடி நான் சேர்ப்பதை சேர்த்து விட்டு கர்மாவை விதி மேல் பழி சொல்வதெல்லாம் அழகல்ல. நான் சேர்க்கக்கூடிய கர்மாவை சேர்த்து விட்டு எல்லாம் விதிதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து இங்க அழகல்ல.